கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க 30வது வாரமாக கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் பகுதிச் செயலாளர் LICT Jayachandran, PV Srinivasan, அம்மா பேரவையினுடைய மாநில துணைச் செயலாளர் SV Krishnan, மாவட்ட கழக துணைச் செயலாளர் R Jayanthi Ravichandran, SSS Ramu ஆகியோரின் முன்னிலையில் வட்டக்கழக செயலாளர் ATA Satish 62வது வடக்கு வட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஸ்டிக்கர் மாடல் விளம்பர விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் சேப்பாக்கம் சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள 62வது வடக்கு வட்டம் முழுவதும் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வழங்கப்பட்டது. தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். 30வது வாரமாக கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி 30வது வாரமாக தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் அம்மா பேரவை செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்கள் சேப்பாக்கம் சிந்தாதிரிப்பேட்டையில் 62வது வடக்கு வட்டம் முழுவதும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்களையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் வேதனைகளையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவருமாகிய திரு ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் அம்மா பேரவை செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் அதிமுகவினர் திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர், தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், வருங்கால முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் துண்டு பிரச்சாரங்கள் வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் 30வது வாரமாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சாரங்களில் மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரம் விளக்கு பகுதிச் செயலாளர் வழக்கறிஞர் R Sadasivam, Ghulam Nabi Azad, RV Selvakumar, G Jayamoorthy, Santhanakrishnan, வட்டக்கழக செயலாளர்கள் P Dakshinamoorthy, Indian R Kamesh, CS Anandan, G Chandrababu, R Ramadoss, Pallavan transport Sivasankaran, S Karthikeyan, MK Maran என்கின்ற Kalaibabu, Kalyan, T Kalaiselvi, T K Anbu, மாவட்ட அம்மா பேரவையினுடைய நிர்வாகிகள் Pakrisamy, V Manoj, Yuvaraj, Vimalkumar, CV Panneerselvam, Mean Arumugam, Panchaksharam, Thirunavukkarasu, Pushparaj, Munishkumar, Madhavakumar, Gomathi Bhaskar, S Nazeer Ali, Raju, T Gautami, beach Logu, Akbar, Appu, Karthik, auto Govind, Ramkumar, Vicky, Thiyagarajan, S Govindaraj, AT Annamalai, Rajendran, Hosanna, Thenmozhi, Venkatesh, Sathishkumar, G Rajendran, Sridhar, Pushpa, Prema, Ramayi, Srinivasan, Appuraj, Rajesh, PTC Ezhumalai, Mannar மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள், தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக முன்னோடிகள் மற்றும் கழக செயல்வீரர்களும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி 30வது வாரமாக புரட்சித் தலைவி தங்கத்தரகை அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாகவும் நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.